சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
குலோத்துங்கன் அவையில் ஒட்டக்கூத்தரும் புகழேந்தி புலவரும் வீற்றிருக்கிறார்கள். நளவெண்பாவை புகழேந்தி புலவர் எழுதிய காலம் அது. வெண்பாவுக்கோர் புகழேந்தி என்று பாராட்டப்பட்டவர் புகழேந்தி புலவர். மதுராந்தகம் வட்டத்தில் இருக்கின்ற பொன் விளைந்த களத்தூரில் பிறந்தவர். மதுராந்தகம் அருகிலே இருக்கின்ற ஒரு 20 கிலோமீட்டர் அந்த பொன் விளைந்த களத்தூரில் பிறந்து வாழ்ந்த வெண்பாவுக்கான ஒப்பற்ற கவிஞர் புகழேந்தி புலவர். அவர் நளவெண்பா எழுதிய பொழுது அதில் ஒரு பாடலை இயற்றியிருந்தார். அதை அரங்கேற்றும் பொழுது அந்த பாடலை பாடினார். அந்த பாடலில் சொற்குற்றம் பொருட்குற்றம் இருப்பதாக ஒட்டக்கூத்தன் சண்டையிட்டான். என்ன பாட்டு எழுதினார், அதில் என்ன சொற்குற்றம் அல்லது என்ன பொருட்குற்றம் என்பது குறித்து பார்ப்போமா? மல்லிகையே வெண்சங்காய் வண்டூத வான் கரும்பு வில்லி கனை தொடுத்து மெய்காப்ப முல்லை எனும் மென்மாலை தோலசைய மெல்ல நடந்ததே புன்மாலை அந்திப் பொழுது. மல்லிகையே வெண்சங்காய் வண்டூத வான் கரும்பு வில்லி கனை தெரிந்து மெய்காப்ப முல்லை எனும் மென்மாலை தோலசைய மெல்ல நடந்ததே புன்மாலை அந்தி பொழுது. மாலை நேரத்தில் நடக்கின்ற அத்தனை செயல்பாடுகளையும் புகழேந்தி அந்த மாலை நேரத்துக்கே உரிய செயல்களாக அவர் கூறுகிறார். மாலை நேரத்தில் என்னென்னலாம் நடக்கும்? மல்லிகை மலர்ந்து இருக்கிறதாம், முல்லை எல்லாம் மலர காத்திருக்கிறதாம், மன்மதன் அந்த கரும்பு வில்லை தொடுத்து அத்தனை உயிரினத்துக்கும் அந்த காம இச்சையை தூண்டுவதற்காக ஐவகை மலர்களை தொடுத்து தயாராகி கொண்டிருக்கிறான். இப்படியெல்லாம் இருக்கின்ற ஒரு மாலை பொழுது. அந்த மாலை பொழுது யாருக்கு நன்மை பயக்கிறது, யாருக்கு தீமை பயக்கிறது என்றெல்லாம் கூட வள்ளுவர் சொல்கிறார்.
அந்த மாலை பொழுதிலே மல்லிகை மலர்ந்திருக்கிறது. மல்லிகை மலர்வது இயல்பானது தானே. இயல்பான அந்த ஒரு செய்தி. அந்த மலர்ந்த மல்லிகையில் இருக்கும் தேனை அருந்த வண்டுகள் வருகிறது. எப்படி வருகிறது? ரிங்காரமிட்டு வருகிறது. ஒரு ஒலி எழுப்பி கொண்டு அந்த தேனை உண்ண வருகிறது. அந்த தேனை உண்டும் பொழுதும் அது ஒலி எழுப்புகிறது. இதில் ஒன்றும் தவறில்லையே. அது எப்படி இருப்பதாக புகழேந்தி சொல்கிறார் என்றால், அந்த மல்லிகை பூவில் தேனை அருந்துகின்ற காட்சி, அந்த அருந்துகின்ற நேரத்தில் அது ரிங்காரம் இடுவது, இதை பார்க்கும் பொழுது கவிஞனுக்கே ஒரே ஒரு நயத்தோடு சொல்கிறார். அந்த ஓசையை பார்க்கும் பொழுது மல்லிகை என்பது சங்காகவும், அந்த ஓசை சங்கின் ஒலியாகவும், அதை இசைக்கின்ற அந்த வண்டு என்பது சங்கு ஊதுபவராகவும் அவருக்கு தெரிகிறது. சங்கு ஊதுகிறது, மல்லிகையை வெண் சங்காக பாவித்து சங்கு இசைக்கிறது என்று கூறுகிறார். இதில் தவறில்லை அல்லவா? ஆனால் ஒட்டக்கூத்தர் கேட்கிறார், புகழேந்தி புலவரே, நீங்கள் பாடிய இந்த பாடலில் பொற்குற்றம் இருக்கிறது, சொற்குற்றம் இருக்கிறது, எப்படி என்று கேட்கிறீரா? இந்த மல்லிகையை நீங்கள் சங்காக ஓமை சொல்கிறீர்கள், தவறில்லை. அந்த மல்லிகையை சங்காக பாவித்து வண்டு வந்து மல்லிகை பூவில் இருக்கின்ற தேனை உண்கிறது, அதுவும் தவறில்லை. ஆனால் சங்கை எந்த பகுதியில் ஊதுவார்கள்? அடிப்பகுதியில் அல்லவா? சங்கினுடைய அடிப்பகுதியில் வாயை வைத்து ஊதுவார்கள், அது சங்கு ஒலிக்கும், இசைக்கும். இப்பொழுது மல்லிகை பூவை சங்கு என்று சொன்னால் அதனுடைய அடிப்பகுதி என்பது காம்பு. வண்டு வந்து காம்பிலா தேனை அருந்துகிறது. மேலே மலர்ந்திருக்கின்ற அந்த மல்லிகையில் அல்லவா, மல்லிகை பூவில் அல்லவா அது தேனை அருந்துகிறது. இப்படி இருக்கும்பொழுது நீ என்னையா சொல்கிறீர், உன்னுடைய பாட்டே தவறையான்றார். புகழேந்தி புலவரும் சாதாரண புலவர் அல்ல, சிறந்த புலவர். ஒட்டக்கூத்தர், ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு இரட்டை தாப்பால் என்று சொல்வார்கள். புகழேந்தி புலவர் சற்றும் மனம் தளராமல் சொல்கிறார், ஐயா ஒட்டக்கூத்தரே, தேனுக்கு மது என்று பெயருண்டு. அது ஏற்கனவே மது குடித்த வண்டு. தேனை குடித்து, அதுவும் அளவுக்கு அதிகமாக மதுவை குடித்து, அந்த மது குடித்த மயக்கத்தில் இருக்கின்ற வண்டு. மது குடித்தவனுக்கு தலை எது கால் எது என்று தெரியுமா? அவன்தான் தள்ளாடுவானே. அதுபோல்தான் இந்த வண்டும் தள்ளாடுகிறதாம். அதற்கு அடி எது தலை எது என்று தெரியவில்லை. அதனால்தான் அது தலைப்பகுதியில் அமர்ந்து ரிங்காரமிடுகிறது, ஒலி எழுப்புகிறது என்று சொன்னாராம். இது நளவெண்பா கூறும் ஒரு காட்சி அமைப்பில் இருக்கின்ற நயம்.